திருநெல்வேலியில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. டிசம்பர் பதிமூணாம் தேதி ஏற்பட்ட மழை காரணமாக நெல்லை சந்திப்பு ரயில்வே நிலையம் முன்பாகவும் நெல்லை பேருந்து நிலையம் முன்பாகவும் தண்ணீர் தேங்கி நிற்பதை நாம் காண முடிகிறது. கார்கள், பேருந்துகள் மூழ்கிய வண்ணம் சென்று கொண்டிருக்கிறது. தற்போது நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் எதிரே கார் மூழ்கிய நிலையில் வருவதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதேபோல் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பாக சாந்தி ஸ்வீட்ஸ், லட்சுமி லாலா ஸ்வீட்ஸ் கடை முன்பாக அதிக அளவில் தண்ணீர் பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஹோட்டல் ஜானகிராம் செல்லும் வழி முழுவதுமாக தண்ணீர் நிரம்பி வழிகிறது. இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய அனைத்து போக்குவரத்துகளும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்திலிருந்து நெல்லை ரயில்வே சந்திப்புக்கு செல்லும் வழியானது வெள்ளக்காடாக காட்சியளிப்பதை நாம் காண்கிறோம். கார்கள், இரண்டு சக்கர வாகனங்கள் தண்ணீரில் திடீரென நின்றிருப்பதையும் காண முடிந்தது. ஆங்காங்கே பேருந்துகள், பைக்குகள் ஓரமாக விடப்பட்டுள்ளன.